நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு ஹெச்எஃப் மாடும் ஒரு ஜெர்சி மாடுமா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடலோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து இப்போ ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. ஜெர்சியில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு கொம்பு டைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு. பல்லு ரெண்டு பல்லு தலையீத்துங்க. வயலில் குறைஞ்சது ஒரு அஞ்சாறு ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ரெண்டு பல்லு தலையீத்து, ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்றினுங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. தெளிவான காம்பளத்தில் ஒரு பக்காவான மாடுங்க. சுழி இருக்க வேண்டிய சுழி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குதுங்க. அதனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. சுழி சுத்தமான மாடாகவே இருக்குதுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா கறவை வரலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனித்தவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு தலையீத்தில் ஒரு ஜெர்சி கிராஸில் குறைந்த விலையில் ஒரு சினை மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை இங்கே தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஓராயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப்ல ஹைட் வெயிட்டில் பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. காரி சட்டை மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கடை சேர்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. நம்ம பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கலாங்க. பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா ஹைட் வெயிட்டு நல்லா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் இருக்குதுங்க. நல்லா நீட்டு போக்கான மாடும் கூடங்க. ஃபைனல் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஏழு ஆறு பதிமூணு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக கறவை கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக ஒரு ஏழு ஏழு பதினாலு வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆவரேஜாக ஒரு பன்னெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்குது.
குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துலாம் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் மூலம் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடும் கொடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலையில் யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறாங்க. நான் அவர்கள் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.